ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, Z A plus, push button start, Android touch screen, automatic A C control, branded seat cover, floor mat எல்லாமே வண்டி பர்ஃபெக்டாக இருக்குங்க. அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனஸ் ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். சில்வர் மெட்டாலிக் கலரில் இந்த வண்டி இருக்குங்க. ஸோ sedan இல் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் ஆவரேஜாக கொடுக்கக்கூடிய வண்டி. ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா ரியர் ஏசியும் வந்துடும். இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குங்க. T N eighty seven registration. So இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டு அஞ்சரை லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துருங்க. ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் லேட்டஸ்ட் வேரியன்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். இப்போ சேலுக்கு இருக்குது kallakurichiயில். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியை நேரில் பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா விட்டாரா பிரிஸாங்க. மிட் சைஸ் எஸ்யூவில் நல்ல ஒரு five seater vehicle. So comfortness பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, பதினொன்றாவது மாதம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா டார்க் கிரேங்க. அலாய்வீலும் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக கொடுத்துருக்கேன். டைமண்ட் கட் அலாய்வீலு. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல seat cover, floor mat, noodles மட்டும் எல்லாமே போட்டிருக்காங்க. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. ஸோ இசட்ஏ வேரியன்றதுனால ஆல்மோஸ்ட் எல்லா ஃபியூச்சரும் வந்துடும் இந்த வண்டியில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். கம்பெனியோட infotainment system, automatic A C controls எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குங்க. ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். Diesel வேரியண்ட்டு டாப் எண்ட், அதுவும் சிங்கிள் ஓனரு. ஸோ லோன் வந்துட்டு உங்களுக்கு eighty five to ninety percentage கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடுங்க. இந்த வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock, ஸ்டேரிங்கில் audio control எல்லாமே வந்துடும். ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் இது வரைக்கும் ரன் ஆகிருக்குங்க. நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க உறவுகளே. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே உங்கள்கிட்ட இருக்கிற வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஓடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்டு கார்ஸ் தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா சேம் விட்டாரா பிரிஸாங்க, ஒயிட் கலரு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எஸ்இடிஐ வேரியண்ட்டு தான், டாப் எண்ட் வேரியண்ட்டு. நம்பர் பாருங்கள், பதிமூணு பதினாலு சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ யூஸ்டு வெஹிக்கிள்னால் கண்டிப்பாக இருக்கும். Diamond cut alloy wheel, tyre கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங்கில் ஏர் பேக்கு, ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் இது வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஆட்டோ ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்டு இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்குங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர் ஆவரேஜாக மைலேஜ் வந்துடுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரு, ஆறு நாற்பத்தஞ்சு கோட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸு கண்டிப்பாக நம்ம பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி இ வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, பதினொன்றாவது மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நம்ம கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வண்டியை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா petrol ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. கம்பெனி என்டாஸ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்சியோட என்டாஸ்மெண்ட் ஆகி வந்துடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா கேரியர் கொடுத்துருக்காங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஃபிப்ரவரிக்கு லைவில் தான் இருக்குது. ஸோ டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரியர் பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் சீட் கவர்லாம் பாருங்கள். ஒரு எட்டு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு ஒரு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். மாருதி ஆம்னி நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் வண்டி வந்திருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உறவுகளே. உள்ள இன்டீரியர் சீட் கவர்லாம் பாருங்கள். ஸோ நல்லா ஃப்ரீயாக உக்காந்துக்கலாம் ஆறு பேர். வண்டி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏசி வராது. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோங்க. ஒரு eight seater vehicle. So fuel பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். டாப்பில் கேரியர் கொடுத்துருக்காங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஸோ வாங்கி எல்பிஜி ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போட்டுக்கலாம். இப்போல்லாம் சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும் வண்டி. நம்பர் பாருங்கள், ஆல் செவனு. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாங்க. சென்டர் சீட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே ஒரு எட்டு டு ஒம்பது பேர் பின்னாடி உக்காந்துட்டு போகிற மாதிரி நல்லா தாராளமாக கொடுத்துருக்காங்க வண்டி.
வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏர் பேக் வந்துடுங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓட போகுதுங்க வண்டி. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ மாருதி ஈகோ கமர்ஷியல் பர்பஸுக்கு தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல ஒரு வெஹிக்கிளை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள் உறவுகளே. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் டாட்டா விஸ்டாங்க. டயர்லாம் பாருங்கள், புதுசாக இப்போ போட்டிருக்காங்க. நாலு டயரும் போட்டிருக்காங்க வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு மாடலுங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. Elephant grey colour. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ பவர் விண்டோ வராதுங்க, மேனுவல் விண்டோ வந்துடும். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது. லோ பட்ஜெட்டில் diesel வேரியன்ட் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது மைலேஜ் கொடுக்கும். லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தான். ஸோ குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். ஸோ இன்ஜினுமே நல்லா இருக்குங்க இந்த வண்டிக்கு. காரை செக் பண்ணி தாங்க போட்டுட்ருக்கோம். ஸோ வண்டி நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்கும். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணிட்டு அந்த வண்டி நேரில் பாருங்கள் உறவுகளே. இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் thanks for வாட்சிங் video. Thank you so much.